ஏ வசந்தி, என்னடா அக்கா இங்க வந்த இடத்துல சமையல் செய்ய ஆரம்பிச்சிட்டாலே நினைக்கிறியா? வீட்டில் தான் சமைக்கிறோம், இங்க வந்து சமைக்கிறோம் நினைக்காத. எல்லாம் நம்ம சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு தான். என்ன டீ, நான் தான் பேசுறேன், பதிலே காணோம். ஏண்டி, என்ன ஆச்சு? யாரும் எதுவும் சொன்னாங்களா? ஏன் இம்புட்டு கண்ணில் தண்ணி? யாரும் எதுவும் சொல்லல. யாரும் ஒன்றும் சொல்லாமையே கண்ணில் இம்புட்டு தண்ணி கொட்டுது. அழகிய நிறுத்தடி, கண்ணை தொட. நீங்க வெங்காயம் அரியறதை நிறுத்துங்க, என் கண்ணுல இருந்து தண்ணி தானா நிக்கும். ஐயே, வெங்காயம் நறுக்குன வாசி கண்ணுல தண்ணி வருதா? ஆமாங்கா, நீங்க நிறுத்தினோடனே கண்ணில் தண்ணி நின்றுச்சு பாத்தீங்களா? ஏண்டி, பூரா வெங்காயத்தை அரிஞ்சு எனக்கே கண்ணில் தண்ணி வரல, பக்கத்துல உட்காந்துருந்தா உனக்கு கண்ணில் தண்ணி வருதா? ஏக்கா, எப்போதுமே அரியறவங்களோட பக்கத்துல இருக்கவங்களுக்கு அரிச்சல் அதிகமா இருக்கும். அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பழக்கம்தான். நான்லாம் வெங்காயம் அரிஞ்சு அரிஞ்சு பழகிட்டேன். அப்பப்ப சமடி, வெங்காயம் தக்காளி அரிஞ்சு கொடு வீட்டுல உன் மாமியாருக்கு. இப்படியே இருந்தா எப்படி ஆகுறது? அதெல்லாம் நான் சமைக்காம வேற யாரும் சமைக்கிறா? சரி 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 சரி, நீ தான் சமைக்க, நீ தான் சமைக்க, ஒத்துக்கிறேன். ம், சரி சரி, இந்த வெங்காயத்தை நான் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுறேன். அந்த மல்லிக்கலையை மட்டும் கொஞ்சம் அரிஞ்சு வைக்கிறியா? ஆ சரிக்கா. ம். எல்லாருக்கும் நம்ம சமையலை பார்த்து இலக்காரம் தான். ஒரு நாள் வாய்ப்பு கிடக்கட்டும், எல்லாருக்கும் நானே சமைச்சு போட்டுறேன். என்ன, ரெண்டு குடம் தண்ணி போதுமா?
ஆ போதுமா, ரெண்டு குடம் போதும், எடுத்துட்டு வாங்க.
ஆ சரி.
அடி, ரெண்டு பேரும் குடத்தை தூக்கிட்டு எங்க கிளம்பிட்டீங்க? ஏக்கா, சமையலுக்கு ரெண்டு குடம் தண்ணி கேட்டாரு, அதான் எடுத்துட்டு வரலான்னு போறோம். அப்படியா, நல்லது நல்லது, போய் எடுத்துட்டு வாங்க. ஏக்கா, இங்க அடிப்பம்பு எதுவும் இருக்கா? அடிப்பம்பு எதுக்கடி அடிப்பம்பு? ஆத்தோரமா தானே கோயில் இருக்கு, ஆத்துலயே ரெண்டு குடம் மோந்துட்டு வாங்க, அம்பட்டு தான். ஓ அப்படியா, சரி சரி, அப்ப ஆத்துலயே ரெண்டு குடம் தண்ணி போதும். ஆ ஆமா.
அம்மா, காயெல்லாம் அரிஞ்சாச்சா?
இன்னும் பாதி நறுக்கி கொடுத்துட்டேன், மிச்சம் மீதி எடுத்துட்டு வந்துட்டேனே.
ஆ கொடுங்கம்மா கொடுங்கம்மா, அம்பிட்டு தான். எல்லாத்தையும் தாளிச்சுட்டா வேலை முடிஞ்சுச்சு.
ஆ இந்தாங்க.
ஆ கொடுங்கம்மா. நீங்கள்லாம் இல்லைன்னா ரொம்ப தவிச்சு போயிருப்பேம்மா. திடீர்னு இந்த வேலைக்கார பயலுக்கு ரெண்டு பேரும் காலை வாரிட்டானுங்க. நல்ல வேலை, நீங்கள் பொம்பளை எல்லாம் நல்லா ஒத்தாசையாக இருக்கீங்க. பிரியாணிக்கு எப்படி எப்படி நறுக்கணுமோ அதாவது அப்படி எப்படி நறுக்கிறீங்க, ரொம்ப நல்லது.
என்ன, நாங்க ஒன்றும் சாதாரண ஆள் கிடையாது, பிரியாணி கடை ஓனரு.
அப்படியா, ரொம்ப நல்லதும்மா. எத்தனை வருஷமா கடை நடத்துறீங்க?
ஐயோ, என்ன பொசுக்கு இருந்தாலும் இப்படி கேட்டுட்டா? அக்கா, ஒரு 5-6 வருஷம்னு சொல்லுங்க. சும்மா கேட்டடி. ஏய், ரொம்ப நாள்லாம் இல்லை, இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்கோம். பொம்பளை எல்லாம் சேர்ந்து கொஞ்சமா பிரியாணி கிரியாணி யாராவது கேட்டால் சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம்.
அப்படியா, ரொம்ப நல்லதும்மா. இதுமாதிரி கல்யாண ஆர்டர், காது குத்து ஆர்டர் இது மாதிரி எடுத்து செஞ்சால் இன்னும் நல்லா இருக்குமே.
ஆமாண்ணே, இந்த ஆன்லைன் இருக்குல்ல, அதில் தான் விளம்பரம் கொடுத்துருக்கோம். அப்பப்போ ஆர்டர் வரும், செஞ்சும் கொடுப்போம்.
ஆ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். என்றைக்குமே இந்த சமையல் தொழில் இருக்கு பார்த்தியா, வயிறார சாப்பிட்டு மனசார வாழ்த்துற தொழில். நம்மளுக்காக வாழ்த்து சாப்பிட்றவங்க மனசுலேருந்து வயிற்றுலேருந்து வரும்.
மனசுல இருந்து சரி, அது என்ன வயிற்றுல இருந்து?
சரி, கேள்வி யாரு கேட்கறது? சொல்றதுதான். சமையல்காரன்னா ஒரு ரீல் ரீலா விடுறாரு.
இப்போ நாங்கள் ஆற்றுல போய் தண்ணியை மோந்துட்டு வரட்டுமா?
ஏம்மா, நீங்கள் அம்புட்டு தூரம்லாம் போக வேணாமா. நம்ம தோட்டத்திலேயே வாழை தோட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயே பம்பு செட் இருக்குது. அங்கேயே ரெண்டு குடம் பிடிச்சிட்டு வாங்க, போதும்.
ஆமாண்டி, நான் கூட மறந்துட்டேன். பிள்ளைகளாம் அங்கதான் உட்காந்து பொங்கல் தின்னுட்டு இருந்துச்சு. அங்கேயே போய் தண்ணி எடுத்துட்டு வந்துருங்கடி, வேலை சீக்கிரம் முடியும். அப்படியா, பம்பு செட்டுலாம் இருக்கா? சரி சரி, அப்ப நாங்க போய் ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு தண்ணி எடுத்துட்டு வரோம். ஏண்டி, விளையாடுற நேரமா இது? சட்டு புட்டுன்னு தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுங்கடி. அண்ணன் வரச வேலையை பார்த்தாதான் பிரியாணி ரெடி ஆகும். ஆ, அதெல்லாம் சீக்கிரம் வந்துருவோம். இந்த போயிட்டு வந்துடுறோம்.
ஆமாக்கா, பம்பு செட்டிலெல்லாம் குளிச்சு ரொம்ப நாள் ஆச்சு பார்த்தீங்களா? ஒரு எட்டு போயிட்டு வந்துடுறோம்.
என்ன மின்னல் வேகத்துல பறக்கிறாளுக. சரி சரி, போயிட்டு வரட்டும். இந்த ஊர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. ஆமா ஆமா, அதுக்கு தான் உன்னை கட்டாயமா வான்னு கூப்பிட்டுருந்தேன். எப்படி இருக்கு பத்தியா எங்க ஊரு? நானே வந்து 2-3 வருஷம் ஆச்சு. ஆமா, எனக்கெல்லாம் சுத்தமா ஞாபகமே இல்லை. ஆமா, வாழைத்தோப்பு இருக்கு, தென்னந்தோப்பு இருக்கு, எல்லாம் இருக்கே. இதுக்கெல்லாம் நடுவில் சாமி வேற சூப்பரா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க இனி வருஷ வருஷம் வரப்ப என்னையும் கூப்பிட்டுருங்க. நானும் மொத ஆளா கிளம்பி எங்க அம்மாவை கூட்டிகிட்டு வந்துருவேன். எங்க அண்ணன் தான் லூசு பையன், வரமாட்டேன்ட்டான். வந்திருந்தா அவனுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிச்சிருக்கும். ஆமா, சதீஷ் வரல பத்தியா? நம்மளாம் சேர்ந்து செல்ஃபி எடுப்போம்ல, அதை அவன்கிட்ட காட்டி காட்டி வெறுப்பேத்திடுவோம். ஆமா தாரா, உங்க அண்ணன் சதீஷ் இப்ப 2 நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவான்? அதான் எங்க அப்பா பாட்டி எல்லாம் கூட இருக்காங்கல்ல, எங்க பாட்டி சமைக்கும், அவனும் எங்க அப்பாவும் சாப்பிட்டுக்குவாங்க. 2 நாள் தானே, அதுக்குள்ள நானும் எங்க அம்மாவும் போயிடுவோம். அது சரி, சாதாரணமா கேட்டா அந்த பாட்டி மூட்டு வலி முதுகு வலிங்க இப்ப சமைச்சிருமா? அதெல்லாம் எங்க அம்மா இல்லைன்னா பாட்டி சூப்பரா எங்களுக்கு சமைச்சு தரும். சரி சரி, முந்திரி பருப்புலாம் போட்டு பொங்கல் சூப்பரா இருக்கு, முதல்ல அதை சாப்பிடுவோம். ஆமா ஆமா, சூடு ஆறிடுச்சுன்னா ருசி நல்லாவே இருக்காது. முதல்ல சக்கரை பொங்கலை சாப்பிட்டுட்டு அப்புறமா நம்ம வேலையை பார்ப்போம். டீ, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? டீ எத்த பொங்கல் நல்லா சூடா இருந்துச்சு. நல்லா முந்திரி பருப்பு நெய்யெல்லாம் போட்டு மல்லிகாத்து சூப்பரா செஞ்சிருக்காங்க. அதான் ஒரு வாய் சாப்பிடலான்னு வந்தோம். இங்கேயே சாப்பிட்டுட்டு அப்படியே கையை கழுவிட்டு உள்ள வந்துடலாம். பார்த்தீங்களா, நல்லா பம்பு செட்டில் தண்ணி நல்லா ஓடிட்டு இருந்துச்சு. அதான் இங்க வந்து உக்காந்தோம். ஏண்டி சாமி கும்பிட்றப்ப ஒருத்தையும் காணோம், இப்போ பொங்கலும் கையுமா பிரசாதத்தோட வந்து உட்காந்துருக்கீங்க? சித்தி ஒன்றும் இல்லை, வாழைத்தோப்புல பிரியாணி செய்கிறாங்கன்னு சொன்னாங்க. சரி ஒரு எட்டு பார்க்கலான்னு போனோம், அதுக்குள்ள நீங்கள் சாமியை கும்பிட்டுட்டீங்க. அதான் சரி வந்தோடனே அம்மா பொட்டை வச்சு விட்டு பிரசாதத்துக்கு கையில் கொடுத்தாங்களா, அப்படியே வாங்கிட்டு பம்பு செட்டுக்கு வந்து உக்காந்தாச்சு.
சரியா போச்சுப்பா. சாமி கும்பிட்றோமோ இல்லையோ, பிரசாதம் சாப்பிட்டா போதும்னு எல்லாம் கூட்டிட்டீங்க, அப்படி தானே டி?
எங்க கதை இருக்கட்டும், நீங்கள் ரெண்டு பேரும் குடத்தை தூக்கிட்டு இங்கே என்ன பண்ணுறீங்க? ஏண்டி அங்கே தண்ணி இல்லடி, பிரியாணிக்கு தண்ணி வேணும் பார்த்தியா? சமையல்ல காய்கறி கழுவணும், கறி வேக வைக்கணும், எல்லாத்துக்கும் தண்ணி வேணும் பார்த்தியா? அதான் ஆற்றுக்கு போய் எடுக்கலான்னு பார்த்தேன். ஆத்தங்கரை கொஞ்சம் தூரமாக இருக்கா, அதான் மோட்டரை போட்டு பம்பு செட்டே பிடிச்சிடலான்னு வந்தேன். ஆ சரி சரி, பிரியாணி இன்னும் எம்பிட்டு நேரத்தில் ரெடி ஆகும்? ஏண்டி இப்போ தாண்டி காயெல்லாம் அரிஞ்சிட்டு இருக்கோம், இன்னும் எப்படியும் 1 மணி நேரம் அரையாது. அப்போ சரி, இன்னும் 2 பிளேட்டு பொங்கல் சாப்பிட்லாம். இன்னும் 1 மணி நேரம் ஆகுங்கிறீங்களே. இதெல்லாம் நல்லா கணக்கு பண்ணு.
பரீட்சையில பாடத்துல ஏதாவது கணக்கு போடணும்னா மட்டும் முழிச்சிட்டு நிற்கிறது, அப்படிதானே?
அடி உமா, இவள்கள்ட்ட பேசிட்டு இருந்தா நமக்கு அங்கே வேலை நடக்காது. நீ வா, ஆளுக்கு ஒரு குடம் தண்ணியை தூக்கிட்டு போய் சேருவோம்.
ஆமா ஆமா, சரியா சொன்ன நெட்டவள்ளி. இவங்கள்ட்ட பேச்சு கொடுத்தான்னு வையேன், நாளைக்கு வரைக்கும் நம்மள இங்கேயே நிற்க வச்சிருவாளுக. என்னதான் பேசுவாளுகளோ தெரியல. கூடி கூடி அரை நாள் ஆனாலும் ஒரு இடத்த விட்டு எந்திரிக்க மாட்டேங்கிறாளுக. சித்தி, ஒரு 6-7 வருஷத்துக்கு முன்னாடி நீங்களாம் சேர்ந்து சேர்ந்து என்ன பேசுனீங்களோ அதே தான் நாங்கள் இப்போ பேசுகிறோம். இப்பயும் நீங்கள் சேர்ந்தா ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து பேசுறீங்க பார்த்தீங்களா? நாங்கள் என்ன எதுவும் கேட்காம அது மாதிரி நீங்களும் இதெல்லாம் கேட்கக்கூடாது. வாயை பார்த்து அந்த மேகலைக்கு என்னமா பேசுறா?
சரி சரி, இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் பிள்ளைகள்கிட்ட திட்டு வாங்கிட்டு தான் கிளம்புவோம். முதல்ல தண்ணியை பிடி, இடத்த காலி பண்ணுவோம்.
அதுவும் சரிதான், நம்ம வந்த வேலையை பார்த்துட்டு கிளம்புவோம். செத்த தள்ளுடி, கூறுக்க உட்காந்துக்கிட்டு. ம். எம்மா, ஓ என்னம்மா தாவரா பாரு, குரங்கு மாதிரி.
தண்ணி ரொம்பிட்டா அதை கொடுத்துட்டு இதை குடிமா.
ஆ, ரொம்பட்டும் ரொம்பட்டும். இந்தா இதை குடி.
ஆ, தண்ணி ரொம்பிட்டு ரொம்பிட்டு கீழே தான் சேர்ந்தது பாரு, டக்குன்னு தூக்கி இடுப்பில் வை.
ஆ ஆ. சித்தி, நீங்க கோவத்துல கூட நல்லா குஷ்பு மாதிரியே இருக்கீங்க. ஆமா போடி. சித்தி, நீங்க அந்தாண்ட திரும்பி சிரிக்கிறது எங்களுக்கு இங்க தெரியுது. ஆமா போங்கடி. சித்தி வெக்கப்படாதீங்க. ஆமா ஆமா பாடுறாங்க. நெட்டவள்ளி, நீ சீக்கிரம் போ, இவர்களெல்லாம் சமாளிக்க முடியல.
ஆ ஆ.